இந்த பகுதியை உங்களுக்கு வழங்குபவர்கள்
வால்பாறை வரதன் ரிசார்ட். சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. இனிமையாக பொழுதுபோக்க வேண்டுமா? அனைத்து வசதிகளுடன் இயங்கும் வால்பாறை வரதன் ரிசார்ட்டுக்கு வாங்க. குதூகலத்துடன் கொண்டாடிட்டு போங்க.
செய்யாதே, செய்யாதே. வெறுப்பு அரசியல் செய்யாதே. அபகரிக்காதே, அபகரிக்காதே. அபகரிக்காதே, அபகரிக்காதே. வக்ஃபு சொத்தை அபகரிக்காதே. அஞ்சோம், அஞ்சோம். அஞ்சோம், அஞ்சோம். எவதொழிலும் அஞ்சோம். எதுவரினும் அஞ்சோம். எதிர்ப்போம், எதிர்ப்போம். எதிர்ப்போம், எதிர்ப்போம். கடைசி மூச்சு வரை எதிர்ப்போம். திணிக்காதே, திணிக்காதே. திணிக்காதே, திணிக்காதே. இஸ்லாமியர் மீது வன்மத்தை திணிக்காதே, திணிக்காதே. அடிபணியோம், அடிபணியோம். அடிபணியோம், அடிபணியோம். அஞ்சோம், அஞ்சோம். அஞ்சோம், அஞ்சோம். எவதொழிலும் அஞ்சோம். எதுவரினும் அஞ்சோம். எதிர்ப்போம், எதிர்ப்போம். எதிர்ப்போம், எதிர்ப்போம். கடைசி மூச்சு வரை எதிர்ப்போம். திணிக்காதே, திணிக்காதே. திணிக்காதே, திணிக்காதே. இஸ்லாமியர் மீது வன்மத்தை திணிக்காதே, திணிக்காதே. அடிபணியோம், அடிபணியோம். அடிபணியோம், அடிபணியோம். அடிபணியோம். மாட்டோம், மன்னிக்க மாட்டோம். மாட்டோம், மன்னிக்க மாட்டோம். துணை போற துரோகிகளை மாட்டோம், மன்னிக்க மாட்டோம். வீழும், வீழும். வீழும், வீழும். அநீதி வீழும். வெல்லும், வெல்லும். வெல்லும், வெல்லும். நீதி வெல்லும்.
மத்திய அரசு கொண்டு வந்துள்ள வக்ஃபு திருத்த சட்டத்தை ஒருபோதும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். நிச்சயமாக இந்த சட்டத்தை நிராகரிப்போம். இந்த சட்டம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது.
முஸ்லிம்களுடைய வழிபாட்டு உரிமைக்கு எதிரானது. முஸ்லிம்களுடைய ஒட்டுமொத்த சொத்துக்களையும் திருடுவதற்காக கொண்டு வந்த இந்த திருத்த சட்டத்தை ஒருபோதும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இந்தியா முழுவதும் இதற்கான போராட்டங்களை ஒருங்கிணைந்து மாபெரும் போராட்டங்களை நடத்தி கொண்டே இருப்போம். இந்த சட்டங்கள் வாபஸ் பெறும் வரை எங்களுடைய போராட்டங்கள் ஓயாது. அது மட்டுமல்ல, நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை ஜமாத்துல் உலமா சார்பாக தமிழகம் முழுவதும் அனைத்து கட்சிகளையும் சமூகத்தையும் ஒன்றிணைத்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டங்களை ஞாயிற்றுக்கிழமை நடத்த இருக்கின்றோம். இங்கே நம்முடைய ராஜரத்னம் ஸ்டேடியத்திலே ஞாயிற்றுக்கிழமை மாலை 5 மணிக்கு மாபெரும் போராட்டம் நடைபெறுகிறது. அதே போன்று முஸ்லீம் பர்சனல் லா போர்டு மூலமாக இந்தியா முழுவதும் கண்டன போராட்டங்களும் கண்டன முழக்கங்களும் மிகப்பெரிய பேரணிகளும் தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கும். இந்தியாவுடைய அனைத்து மக்களும் ஒருங்கிணைந்து இந்த மாபெரும் போராட்டத்தை வெற்றி பெற வைக்க உங்கள் அனைவரையும் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த சட்டத்தை திரும்ப பெறும் வரை இந்த போராட்டம் ஓயாது ஓயாது என்று சொல்லி இந்த போராட்டத்திற்கு சமுதாய சக்திகள் அனைத்து மக்களும் ஜனநாயக சக்திகள் ஒன்றிணைந்து மாபெரும் வெற்றியை ஏற்படுத்தி தர வேண்டும். மத்திய அரசு நிச்சயமாக இந்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும், திரும்ப பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். மஸ்ஜித் தக்வா பள்ளி, எஸ் முகமது பிலால்.
இந்த பகுதியை உங்களுக்கு வழங்கியவர்கள் வால்பாறை வரதன் ரிசார்ட். சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. இனிமையாக பொழுதுபோக்க வேண்டுமா? அனைத்து வசதிகளுடன் இயங்கும் வால்பாறை வரதன் ரிசார்ட்டுக்கு வாங்க. குதூகுலத்துடன் கொண்டாடிட்டு போங்க.